அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இது cloudnewstamil. இன்னைக்கு நம்ம டைட்டில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்தார் விஜய் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா,
gobichettipalayam த்திலிருந்து ஒரு பெரிய திமிங்கலம் tvk உடன் இணைய போகிறது. இதுதான் இன்னைக்கு வந்து வைரலா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா காலையில ஒரு ரகசிய சந்திப்புக்காக காலையில அவர் வீட்டுல இருந்து ஆழ்வார்பேட்டை அவர் வீட்டுல இருந்து panaiyur நோக்கி சென்று கொண்டிருந்தாரு. அப்போ வந்து நம்ம பத்திரிகையாளர்கள் பின்தொடர்ந்ததால் அவர் அதை ஒற்றி வைத்துவிட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துட்டாரு. மீண்டும் சந்திப்பு தொடரும். தொடர்ந்து பின்னாடி என்னென்ன அதிரடியான நிகழ்வுகள் எல்லாம் வந்து வெளிவரப்போகுது அப்படின்னு நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு வந்து 27 நவம்பர் 27 வந்து டிவிகேல இணைய போதா வந்து கே அறிவிக்க போறாங்க.
அதிகாரப்பூர்வமாக வந்து கே sengottaiyan அவர்கள் வந்து இணைய போவதாக ஒரு தகவல்கள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. இப்படி வந்து அவர் டிவிகேல இணைஞ்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது இணைஞ்சிருவாரு. இணைஞ்சிட்டாரு அப்படின்னா இது வந்து டிவிகேக்கு ஒரு மிகப்பெரிய பலமா தான் நம்ம பார்க்கணும்.
அசுரபலம் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா. ஏன் அப்படின்னா ஈரோடு பவானி இந்த சரௌண்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர் தொடர்ச்சியா 9 முறை சட்டமன்ற உறுப்பினரா வென்றிருக்காரு.
அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவருக்கு வியூகம் வகிக்கக்கூடிய அலுவலகம் வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு அரசியல் வியூகம் வகுத்து கொடுத்த ஒரு மூத்த அமைச்சர் கே sengottaiyan அப்படிங்கிறதுல எந்த ஒரு
ஏன்னா இந்த கொங்கு மண்டலத்துல வந்து இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூத்திரதாரி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்த ஒரு நபர் வந்து இன்றைக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பு என்ன இருக்கு அப்படின்னா, அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி அவர்களால வந்து கருத்து முரண்பாடுகளால வந்து அவர் கட்சி பதவியிலிருந்து வந்து நீக்கப்பட்டிருந்தாரு.
கருத்து முரண்பாடுகளால்
அதே போல மீண்டும் அவர் பிஜேபியில இணையதா ஒரு தகவல்கள் வந்து கசிக்கிட்டு இருந்துச்சு. இவர் வந்து பிஜேபியோட
டெல்லி போயிட்டு அமித்ஷா நிர்மலா சீதாராமன்
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து சந்திச்சதும், நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்களை வந்து சந்திச்சதன் பிறகு இது வந்து இப்படியே தொடர்ச்சியா சில கருத்து முரண்கள் வந்து எடப்பாடியார் அவருக்கும் sengottaiyan அவர்களுக்கும் இருந்ததுனால அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட நீக்கப்பட்டு விட்டார். அதனுடைய மனவேதனை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கோர்ட்டுக்கெல்லாம் போவாங்கிற மாதிரிதான் திரு sengottaiyan அவர்கள் வந்து ஐயோ சொல்லியிருந்தாரு,
ரொம்ப மனவேதனை அடைஞ்சதாகவும் வந்து வெளிப்படையாவே வந்து அவர் பத்திரிகை மூலமாக.
பேசியிருக்காரு. ஆனா இப்போ வந்து காற்றுள்ள போதே தொற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ கரண்ட்ல வந்து டிவிகே ரொம்ப ஃபார்ம்ல போயிட்டு இருக்கு. அடுத்த 2026 தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு வாக்கு மாற்றத்தையும் மிகப்பெரிய வாக்குகளையும் பெறும் டிவிக்கு, அதே போல வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து கரெக்டான ஒரு கட்சியில வந்து இணையத்துக்கான அந்த முனைப்பு வந்து காட்டிட்டு இருக்கிறது மிகப்பெரிய வரவேற்பையும் வந்து இது வரவேற்பு மற்றும் இது வந்து ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம்.
மாற்றத்தை
அடுத்தடுத்த அரசியல் கள நிலவரத்தை மாற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய இதாக தான் வந்து இது அமையும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அதே மாதிரி டிவிகேல வந்து sengottaiyan இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிதான் வருது. நாளைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரப்போகுது. அப்படி அவர் இணைஞ்சாரு அப்படின்னா அதுக்கு வந்து முக்கிய பொறுப்பு வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்படுதா வந்து தகவல் வெளியாயிட்டு இருக்குது. அப்படி அந்த பொறுப்பு கொடுக்கும்போது அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு உடைய ஒரு குழு உருவாக்கி அமைப்பு செயலாளர்
அமைப்பு செயலாளராக வந்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கறதாக ஒரு தகவலும் கசிஞ்சிட்டு இருக்கு. ஒருவேளை அமைப்பு பொறுப்பாளராக இவர் பதவி ஏத்தார் அப்படின்னா கண்டிப்பா அந்த அமைப்புகளை கட்டமைப்புகளை வந்து பலமா உருவாக்குவாரு. ஏன்னா இவர் வந்து ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற போகும்போது கண்டிப்பா இவருக்கு அந்த கட்சியில இருந்த அந்த சூழ்ச்சிகள் எல்லாமே இவருக்கு வந்து அத்துப்படியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இவர் கண்டிப்பா டிவிகே தான் மிகப்பெரிய பலமா தான் இவர் இருப்பார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அமைச்சர் அரசியல்வாதி. அந்த இதை தொடர்ந்து அந்த அமைப்பு செயலாளர் பதவியை தொடர்ந்து அடுத்து வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல அவருக்கு வந்து ஒரு வேட்பாளராகவும் அவர் வந்து நிறுத்தப்பட நிறைய வாய்ப்பு இருக்குது.
அவருடைய ஆதரவாளர்களையும் இந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து அந்த கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு வலிமையான கட்சியை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான சூழ்ச்சிகள் எல்லாமே வந்து இவர் கண்டிப்பா கையில் எடுத்து பண்ணுவாரு.
ஏன் அப்படின்னா எடப்பாடி வந்து கருத்து முரண்பாடான வெளியே வந்த செங்கோட்டையனுடன் அவருடைய தொண்டர்களும் சரி அவருடைய ஆதரவாளர்களும் நிறைய வந்து ஒரு மண்டபத்துல வந்து கூடி பேசி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆதரவாளர்கள்.
அப்பவே அவருடைய பலம் என்னங்கிறது ஊடகங்கள் மூலியமா எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும்போது டிவிகள் இணையும் போது இன்னும் வந்து டிவிக்கு அதிக ஒரு பலம் கூடும். அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பதிப்பார் கே sengottaiyan அப்படிங்கிறதுனால மற்ற கட்சிகள் அனைவருக்குமே ஒரு பயத்தை உண்டு பண்ணி இருக்கு அப்படிங்கிறத நம்ம
இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரு கேப்டன் அவர்கள் வந்து விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிச்ச போது அப்போ வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து விஜயகாந்துக்கு கட்சியினுடைய வழிகாட்டுதலாக சில வழிகாட்டுதலை பண்ணாரு. அதுல வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்துச்சுங்கிற மாதிரியான விஷயமெல்லாம் பார்க்கப்பட்டது. அதே மாதிரியான விஷயத்துல வந்து இப்போ டிவி கேக்கு வந்து இவர் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலா இருப்பார் அப்படிங்கிற விஷயமும் வந்து பார்க்கப்படுது.
கண்டிப்பா இவர் ரொம்ப அனுபவமிக்க ஒரு அமைச்சராக இருக்காரு. 9 முறை வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றதுனால அந்த அரசியலுடைய களம் நிலவரம் அதனுடைய வியூகங்கள் எப்படி அமைக்க, ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே அவர் வியூகம் வகுத்து கொடுத்துட்டாரு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தவெகவுல இந்த கரூர்ல நடந்த அந்த சம்பவம், துயர சம்பவம் வந்து இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அந்த கட்டமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்க அந்த விஷயம் எல்லாம் இனிமே வந்து இருக்காது அப்படிங்கறத அவங்க சார்பிலையும் சொல்றாங்க. இப்ப இவர் மாதிரியான ஒரு மூத்த அரசியல்வாதி உள்ள வந்தாருன்னா அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கான அத்தனை விஷயங்களும் இவங்க கையில எடுத்து, அதே மாதிரி எப்படி எப்படி எல்லாம் பர்மிஷன் வாங்கணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகணும் கட்சியங்கிறதையும் வந்து அந்த இது அனைத்துமே வியூகங்களை அனைத்துமே வகுத்து கொடுப்பாரு அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது.
கண்டிப்பா வந்து 2026ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து டிவிக்கு தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கொங்கு மண்டலம் முழுவதுமே வந்து கே.ஏ. sengottaiyan அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அந்த வெற்றி வாய்ப்பை வந்து கொங்கு மண்டலத்துல வந்து அனைத்து தொகுதிகளிலுமே வந்து வெற்றி வாய்ப்பை வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றத்துக்குமே இல்லை.
இது இப்படியும் கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? 2026 வந்து ஈரோட்ல பல தொகுதிகள் வந்து தவெக வெற்றி பெறுங்கிறத இதை வச்சா நம்ம புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
அதனாலதான் வந்து டிவிகேல வந்து இணைய போறாரு. விஜய் வந்து இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்து முதல்வர் விக்கிரவாண்டியில வந்து சொன்ன ஒரு விஷயம், நம்ம கூட வந்து சேர்றவங்களுக்கு நம்ம வழிகாட்டணும் இல்லையா அப்படின்னு விஜய் வந்து பேசியிருந்தாரு. அதோடைய முன்னோட்டமாக கூட இது ஒரு இது இருக்கு. இதை தொடர்ந்து வந்து ஓபிஎஸ் அவர்களும் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி தகவல்கள் கசிஞ்சிட்டு இருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி.
இல்ல, இது வந்து அதிகாரப்பூர்வமா நமக்கு எதுவும் தெரியல. இருப்பினும் வந்து இவரே இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல இவரோட கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இன்னும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் இருக்கு.
ஏடிஎம்கேவிலிருந்து கருத்து முரண்பாடுகளால் வேறுபட்ட அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், வாரியர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் நிறைய இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து டிவிகே கூட இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இணையும் போது டிவிகேனுடைய பலம் இன்னும் அதிகமாகப்படும். பல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறதுல எந்த ஒரு இது இல்லை.
ஏன்னா மக்கள் ஆதரவு பூரா தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து பயங்கரமான ஆதரவு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இதனுடைய இது வந்து வெளிப்பாடு வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அரசியல் களத்துல 2026 தேர்தலுக்கு பிறகு வந்து நம்ம பார்க்க முடியுங்கிறத நம்ம நினைக்கிறோம்.
மீண்டும் இந்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை சேனலை ஸ்டேடியோல இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.